Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் பருப்புலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் பார்த்தா ஒரு கொஞ்சம் நாளானே நிறைய வண்டு வந்துருங்க. அந்த மாதிரி வண்டு வராமல் இருக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் நீங்கள் போட்டு வச்சா போதுங்க. பல வருஷம் ஆனாலுமே பருப்பில் வண்டே வராது. அது எப்படின்னு சொல்லி காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இல்லை ஆல்ரெடி பருப்புக்குள்ளே வண்டு இருந்தாலும் எப்படி வெளியே வண்டு எடுக்கலாம்னு சொல்லி காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்டை வெல்லம், நார்மல் வெல்லம், எந்த வெல்லமாக இருந்தாலும் உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் உடச்சி எடுத்துக்கலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வெல்லத்தை ஒரு சின்ன பிளேட் உள்ளுக்குள்ளே வச்சு விட்டுக்கோங்க. இந்த பிளேட்டை நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்குள்ளே சின்ன ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. அப்படிலாம் நீங்கள் ஒரு கப்பு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கப் வச்சுக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் வெல்லம் வச்சு இல்லையா பிளேட்டு, அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே இப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குக்கர் மூடி இருக்கு இல்லையா, மூடி நீங்கள் எடுத்துகிட்டு கேஸ் கட்டு விசில் ரெண்டுமே நீங்கள் போடாதீங்க. நார்மலாக நீங்கள் குக்கர் மூடியை நீங்கள் போட்டு விட்டுருங்க. இது போல் குக்கர் மூடியை நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் கரெக்டாக அஞ்சு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணுங்க. ஹை ஸ்பீடில் வைக்காமல் அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கலர் மாறி இருக்கும். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் போல் நெருப்பில் வச்சிருந்தோம் இல்லையா, அதனால் லைட்டாக உருகு வந்திருக்கும். இப்போ நமக்கு வெல்லம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம துருவி எடுத்துக்கலாம், இல்லை உடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த குக்கர் நல்லா சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் வெல்லத்தை எடுத்துக்கோங்க. வெல்லத்தை எடுத்துட்டு இந்த குக்கர் மூடியை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. பாருங்கள், வெல்லத்தை பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. கத்தி வச்சுட்டு லைட்டாக நீங்கள் சீவி பாருங்கள், அழகாக சீவி வருங்க. கை வலி எதுவுமே இருக்காது, டக்குன்னு வேலை முடிஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஸ்வீட்லாம் செய்யும்போது வெல்லத்தை உடைக்க ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உடைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் சாம்பார்லாம் வைப்போம் இல்லையா, சாம்பார்லாம் வைக்கும்போது இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் தாளிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் போல் கடுகும் கூடவே நீங்கள் மறக்காமல் ஒரு கால் டீஸ்பூனுக்கு மிளகு எடுத்து தட்டி நீங்கள் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் நீங்கள் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் வடகம் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா நீங்கள் கடுகெல்லாம் வெடிஞ்ச பின்னாடி குழம்பு கூட நீங்கள் தாளித்து பாருங்கள். அந்த குழம்பு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டுமே இல்லைங்க, குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிளகு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு இருமல் சளி எதுவாக இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் சளி இருமலும் அதிகமாக பிடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு அதோட பொட்டை நீங்கள் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம நிறைய பேர் ஒரு முறை வச்சுட்டு அந்த பொட்டு ஃபுல்லாகவே நல்லா புடச்சி எடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி புடைக்கும் போது நிறைய வேர்க்கடலை கீழே விழுந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் ஆகும். அதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வேர்க்கடலை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி உங்கள் வீட்டில் வள வளையாக ஒரு ஜல்லி கரண்டிமாக இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேர்க்கடலை இது உள்ளுக்குள்ளே போட்டுட்டு கை வச்சு லைட்டாக இது போல் நீங்கள் ஆட்டி ஆட்டி விட்டாலே போதுங்க. அது உள்ளுக்குள்ளே எவ்வளோ பொட்டு இருந்தாலும் சரிங்க, அது ஃபுல்லாக வெளியே வந்துடுதுங்க. ஒரே ஒரு பொட்டு கூட வேர்க்கடலை உள்ளுக்குள்ளே நிற்கவே நிற்காதுங்க. செய்யறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டக்குனுமே வேலை முடிஞ்சிடும். இதே போல் உங்கள் வீட்டில் எவ்வளோ வேர்க்கடலை இருந்தாலும் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க வேலை. பாருங்கள், இது போல் நீங்கள் பண்ணி வச்ச பின்னாடி நான் இதே மெத்தடில் எல்லா வேர்க்கடலையும் நல்லா ஜலிச்சுட்டு மறுபடியும் ஒரு பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு ஒரே ஒரு பொட்டு கூட அந்த பிளேட்டுக்குள்ளே இருக்கவே இருக்காது. ரொம்ப நீட்டாக க்ளீனாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. அது மட்டுமே இல்லாமல் உட்காந்த இடத்துல இருந்து அழகாக நம்ம செஞ்சுக்கலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டாக இருக்கும்போது ஒரு மூணு கிலோ நாலு கிலோ பருப்பெல்லாம் வாங்கி வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கும் போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக பருப்புக்குள்ளே வண்டெல்லாம் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி கெட்ட வாடையும் வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. இல்லை ஆடி பருப்புக்குள்ளே வண்டு இருந்தாலும் கண்டிப்பாக மறக்காமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பருப்பு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் கால் டீஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள் ரெண்டும் நீங்கள் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக பருப்புலேருந்து வண்டெல்லாம் வர ஆரம்பிக்குங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பருப்பில் மிளகாய் தூள் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இதோட வாசனை தாங்க முடியாமல் எல்லா பருப்புல வண்டு இருந்தாலும் அது எல்லாமே வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த பருப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கடாய்க்குள்ளே இந்த பருப்பை நீங்கள் கொட்டிக்கலாங்க.
கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பருப்பை கொண்டு போய் நீங்கள் கேஸ் ஸ்டவ் வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் கரெக்டாக ஆறு ஆறே ஆறு நிமிஷம் போல் இந்த பருப்பை நீங்கள் நல்லா கலந்து கொடுக்கணுங்க. அதுவும் நீங்கள் ஹை ஸ்பீடில் வைக்கக்கூடாது, லோ ஸ்பீடில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஆறே ஆறு நிமிஷம் போல் வச்சுட்டு ஒரு தோசைக்கை வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் கலக்கும் போது ரொம்ப நாளைக்கு பருப்புக்குள்ளே வண்டு வராது. இல்லை ஆடி பருப்புக்குள்ளே வண்டு இருந்தாலும் எல்லாமே இறந்து கிடக்குங்க. இப்போ ஆறு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பருப்பை நம்ம ஃபஸ்ட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு தோசைக்கை வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுருங்க. நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி ஒரு முறை ஒன்று எடுத்துக்கோங்க. முறை வச்சுட்டு இந்த பருப்பை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நீங்கள் புடச்சி எடுத்துக்கோங்க. புடச்சி எடுத்து பின்னாடி ஒரு பாக்ஸுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க இல்லையா, அந்த பாக்ஸுக்கு நீங்கள் கொட்டி வச்சுக்கலாங்க. நான் இன்னைக்கு பாருங்கள் பருப்பு ஃபுல்லாகவே நல்லா புடச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸுக்குள்ளே பருப்பு ஃபுல்லாகவே நான் சேர்த்துருக்கேன். நீங்களே பாருங்கள், பருப்பு நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு மிகழ் வாசனை வராது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு வண்டு வந்தது, இப்போ ஒரே ஒரு வண்டு கூட வராதுங்க. பல வருஷத்துக்கு இந்த பருப்புக்குள்ளே வண்டு வராமல் இருக்க இந்த ரெண்டு பொருள் நீங்கள் கலந்து வச்சா போதுங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம புடச்சோம் இல்லையா பருப்பை, அந்த இடத்த நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பருப்புக்குள்ளே வண்டெல்லாம் செத்து கிடக்குதுன்னுட்டு. அதனால மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்குமே எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம இதெல்லாம் அப்படியே சைடில் தள்ளி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வச்சிரோம் இல்லையா, அதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த பருப்புக்குள்ளே நீங்கள் ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க கலந்து விடணும். அது ஒன்றுமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் கலந்து விட்டோம் இல்லையா, அதுவே தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போல் எடுத்துருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் பருப்பு கூட சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நீங்கள் சேர்த்து விட்டு பின்னாடி கையை வச்சு கலக்காமல் ஒரு அன்ன கை வச்சுக்கோங்க. இல்லைன்னா தோசை கை இருக்குல்லையே, அதை எடுத்துட்டு பின்னாடி பக்கம் நல்லா நீங்கள் கலந்து விட்டுருங்க. இது போல் நீங்கள் காம்பு வச்சு எல்லா பக்கம் கலக்கி விடும்போது இதுக்கப்புறம் பல வருஷம் ஆனாலுமே இந்த பருப்புக்குள்ளே வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. அது மட்டுமே இல்லை, கெட்ட வாடகம் வராதுங்க. நான் இது கூடவே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் கிராம்பு போல் சேர்த்துருந்துங்க. அது ஒரு யூஸுமே கிடையாது, வேஸ்ட் தாங்க சொல்லுவேன். அதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் சேர்த்து பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த டிப் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.